உங்களுடைய டிமாண்ட்ஸ முழக்கமா எழுப்பணும்னு சொன்னேன். 22 நாளா நான் பார்த்துன்னு இருக்கிறேன். உங்களுடைய டிமாண்ட்ஸ் ஒவ்வொரு டிமாண்ட்ஸையும் சொல்லி நிர்வாகத்துக்கு உங்களுடைய கோஷத்தை நீங்க ஸ்லோகன் ஷவுட்டிங் பண்ணணும். வர்றவங்க பேசுறது அவங்க பேசுறத கேட்கறது மட்டும் உங்களுடைய கடமை இல்லை. போராட்டத்தினுடைய வடிவங்கள் பல்வேறு விதங்களில் இருக்கிறது. உங்களுடைய குரல் நிர்வாகத்தினுடைய காதுகளிலே பிச்சுன்னு போற மாதிரி வரணும். அந்த மாதிரி ஸ்லோகன் ஷவுட்டிங்ல உங்களுடைய சார்ட்டர் ஆஃப் டிமாண்ட்ஸ நீங்க ஒரு அரை மணி நேரம் கேப் எடுத்துக்கின்னு இன்னும் கொஞ்சம் பேச விட்டுட்டு இன்னும் ஒரு அரை மணி நேரம் எழுப்பணும். அப்பதான் ரோட்ல போறவங்களுக்கும் உங்களை ரெக்கார்டு பண்ணி கொடுக்கிற விஜிலன்ஸுக்கும் இன்டெலிஜென்ஸுக்கும் உன்னுடைய சார்ட்டர் ஆஃப் டிமாண்ட்ஸ் என்ன அப்படின்றது தெரியும். அதனால இந்த போராட்டம் இன்னைக்கு உங்களுடைய முழக்கங்கள் நீங்க எழுப்பணும். இங்க நாங்க வந்தது நிறைய விஷயத்த நான் பேசிட்டு இருக்கிறேன். திருப்பி திருப்பி நான் பேசுறதுக்கு நான் ஆசைப்படல. நம்மளுடைய நான் 2 நாளைக்கு முன்ன இங்க நான் பேசும்போது சொன்னேன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் எங்களுடைய நாடாளுமன்ற ராஜ்யசபா எம்பிக்கள் உங்களுக்காக குரல் கொடுப்பார்கள். அவர்கள் குரல் கொடுக்கின்ற போது அவர்கள் உங்களுக்காக என்ன குரல் கொடுத்தார்களோ அந்த கடிதத்தோடு உங்கள் பந்தலுக்கு நான் வருவேன் என்கின்ற உத்தரவாதத்தை நான் சொன்னேன். அந்த உத்தரவாதத்தை நேற்றே செய்துவிட்டேன் என்பதை எங்களுடைய அகில இந்திய AIYF national executive உறுப்பினரும் கர்நாடக மாநிலத்தினுடைய AIYF மாநில தலைவரும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய இளம் கர்நாடகத்தினுடைய மாநிலத்தினுடைய தலைவர்களில் ஒருவரும் என்னை விட அருமையாக பேசக்கூடியவருமான தோழர் ஹரீஷ் பால் அவர்கள் இந்த மேடைக்கு வந்திருக்கிறார். அவரை உங்களின் சார்பாக நான் வருக வருக என்று வரவேற்கின்றேன். அவர் வந்த நோக்கத்தையும் உங்களுடைய போராட்டங்களை பற்றி அவர் பேசுவார். இன்னைக்கு ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் இங்க சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நேற்று உங்களுடைய வழக்கு நீதிமன்றத்திற்கு வந்தது. நீங்க உங்க கேஸ வந்து அவ்வளவு ஈஸியா அண்டர் எஸ்டிமேட் போடக்கூடாது. உங்க போராட்டம் எங்க சூடு புடிச்சிச்சு தெரியுமா?
நீங்க நூத்துக்கணக்கான தொழிலாளர்கள் ஒன்று திரண்டு அந்த நீதிமன்றத்தையே முற்றுகையிட்டு உங்களுடைய ஒற்றுமையையும் உங்களுடைய நோக்கத்தையும் தங்கவயல் நீதிமன்றத்திற்கு காட்டினீர்களே, அன்றைக்கு உங்களுடைய போராட்டத்தினுடைய வலிமை ஒன்று கூடியது என்பதை நீங்கள் உணர வேண்டும். அது சாதாரண வழக்கல்ல. அதை சாதாரணமாக யாராவது பேசுவார்களே ஆனால் அவர்கள்தான் சாதாரணமானவர்கள் என்பதை உங்கள் சார்பாக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அன்றைக்கு பல முறை நீதிபதிக்கு நாங்கள் வாதத்தை வைத்தோம். கன்சிலேஷன் நடக்குது, கன்சிலேஷனுக்கு மேனேஜ்மெண்ட் போக மாட்டான், நாங்க போராட்டத்துக்கு போறதுக்கு தயார் இல்லை, கன்சிலேஷனுக்கு வர சொல்லு, நாங்க பேசி எங்க பிரச்சனையை தீர்த்துக்கிறோம் சொல்லிட்டு நாம அவனுக்கு 100 வாட்டி சொன்னோம். எத்தனையோ டேட் கொடுத்தார் நீதிபதி, கன்சிலேஷன்ல போய் பேசுங்கன்னு சொல்லிட்டு. கன்சிலேஷனை கேவலமா நினைச்ச மேனேஜ்மெண்ட் நேத்து பிச்சை கேக்குற மாதிரி ஹை கோர்ட் லாயரு பங்கார்பேட் கோர்ட்ல conciliation is pending, conciliation is pending, please provide an opportunity, we will settle the issue, அதனால இந்த தீர்ப்பை தள்ளி வை தள்ளி வை அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் பிச்சை கேட்டானே, அந்த வழக்கு தான் உங்களுடைய வலிமை என்பதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்னைக்கு 28ஆம் தேதி நீங்க பேசு, காலையில 3 மணிக்கு நீ வாதத்தை பண்ணுன்னு சொல்லிட்டு நீதிபதி உனக்கு டேட் கொடுத்திருக்கிறார். இது வெற்றி இல்லையா? 12 மணிக்கு அவன் ஸ்டாண்ட் மாறினா 3 மணிக்கு நம்ம ஸ்டாண்ட் மாறுது. டாக்டிக்ஸ் இதெல்லாம் ட்ரேட் யூனியன்ல பல்வேறு விதமான யுக்திகளை கையாளணும். இதே அரசியல் மேடை இல்லை. அரசியல் கட்சி மேடை எதனா பேசலாம், எதனா சொல்லிட்டு போயிடலாம். ஆனா தொழிலாளிக்கு பதில் சொல்ல முடியாது. அவனுடைய வாழ்க்கைக்கு நீ பதில் சொல்லணும். டெய்லி அவன் முகத்துல நீ முழிக்கணும். தலைவர் பதவி அவ்வளவு ஈஸி கிடையாது. சிவகுமார் ஒவ்வொரு தொழிலாளிக்கும் பதில் சொல்லணும். சொல்லணும்னா சந்தா கொடுத்த தொழிலாளி சட்டைய பிடிப்பான், பதில் சொல்லுன்னு கேட்பான். இதுதான் நான் தொழிற்சங்கம், அதுதான் தொழிற்சங்கம், அதுதான் செங்கொடி தொழிற்சங்கம் என்பதை உணர வேண்டும். இன்னைக்கு மிகப்பெரிய முக்கியமான நாள். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள், பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் இந்திய நாட்டிலே ஜாதியின் பெயராலும் மதத்தின் பெயராலும் ஒவ்வொரு மனிதனையும் அடையாளப்படுத்திய முறையை ஒழித்து இந்த நாட்டிற்கு நம்மை நாமே ஆள்வதற்காக ஒரு அரசியல் சாசன சட்டத்தை வடிவமைத்து கொடுத்தது பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள். அவர்கள் உலகத்திலே இல்லாத ஒரு அரசியல் சாசன சட்டத்தை இன்னைக்கு கூட, இன்னைக்கு வரைக்கும் இதுக்கு ஒரு ஆல்டர்னேட் கான்ஸ்டிடியூஷன் இந்த உலகத்தில் உருவாகல. அந்த கான்ஸ்டிடியூஷனை நாடாளுமன்றத்தில் சுதந்திரத்திற்கு பிறகு நமக்கு நாம் ரிபப்ளிகன் இந்தியா அப்படின்ற அந்த கான்ஸ்டிடியூஷனை சமர்ப்பித்த நாள் பாபா சாஹேப் அம்பேத்கருடைய இன்றைக்கு அரசியல் சாசன திட்டத்தினுடைய நாள் என்பதை இந்த நாளில் 22வது நாளுடைய உங்களுடைய போராட்டம் இன்றைய நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு பேசுறவங்க எல்லாம் சொல்லலாம், வலிமை மிக்க போராட்டம் இது. இன்னைக்கு திருப்பி திருப்பி சொல்றேன், தொழிலாளர்களுடைய சார்ந்த போராட்டம் அல்ல, தங்கவயலுடைய எதிர்கால சமுதாயத்திற்கான சந்ததிக்கான ஒரு போராட்டம் தானாகவே உருவாகிவிட்டது. அதை சரியான விதத்திலே எடுத்துச் செல்ல வேண்டியது இந்த அமைப்பின் கடமை என்பதை நான் திரும்பி திரும்பி சுட்டி காட்டுகின்றேன். இது வெறும் வேஜ் ரிவிஷன் போராட்டம் இல்லை, இது வெறும் உன்னுடைய சார்ட்டர் ஆஃப் டிமாண்ட்ஸ் போராட்டம் இல்லை. தங்க வயலுடைய அரசியலையே புலிகரைக்க வைத்திருக்கிறது இந்த போராட்டம். அதனால தான் மந்திரி வந்தாரு, அதனால தான் எம்பி வராரு, அதனால தான் எம்எல்ஏ வராரு, அதனால தான் எம்பி ராஜ்நாத் சிங்க பாக்குறார். இந்த போராட்டத்தினுடைய வடிவங்களை நாம் மாத்தணும். இன்னைக்கு பேசும்போது சொன்னார் வேளாங்கண்ணி பால்ராஜ், வரவேற்கணும். எல்லா கிறிஸ்துவ அமைப்புகளும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களும் உங்களுக்காக நாங்கள் வீதிக்கு வருவோம் என்று அறிவித்தார்களே, இது போராட்டத்தின் வலிமை இல்லையா? ஒரு நாள் சர்ச்சை விட்டுட்டு அனைவரும் தங்கவயல் வீதிகளிலே வெளிவந்தால் நாடு நடுங்காதா? இதுதான் போராட்டத்தினுடைய வடிவங்களை நாம் மாற்றப்பட வேண்டும், விதங்களை மாற்றப்பட வேண்டும், பல்வேறு வித போராட்டங்களை திட்டமிட வேண்டும். அந்த திட்டமிடுகின்ற நடவடிக்கை தான் நாடாளுமன்றத்திலே ராஜ்யசபாவிலே இன்றைக்கு எம்பிக்கள் மூலியமாக குரல் எழுப்புவது என்கின்ற முயற்சியை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எடுத்திருக்கிறது என்கின்ற ஒரு தந்திரம் தான். என்டிஏ எம்பியை பார்த்து ஹரிஷ் பாலா பேச வேண்டிய என்ன நோக்கம்? இன்னைக்கு பல்வேறு விதங்களிலே இன்னைக்கு போனோம். டிஎம்கே இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்புறேன்னு சொல்றாங்க. இப்ப விரல விட்டு ஆட்டலாமா? கேஜிஎஃப் பண்ணி ஆட்டி பாத்துறியா? பந்துல பிக்கும் போது இவனுங்க என்னடா இங்க பந்தல் போட்டுக்கிறானுங்க, கீச்சு போட்டா நாளைக்கு ஓடிடுவாங்கன்னு நினைச்சா. இன்னைக்கு கீச்சு பார், கை வச்சு பார், முடியுமா? முடியாது. கிழித்தால் இது தேசிய பிரச்சனையாகும். கிழித்தால் கர்நாடக சட்டமன்றத்திலே இது ஒலிக்கும். கிழித்தால் தங்க வயலே ஒன்று திரண்டு வீறு கொண்டு உங்களுக்காக நிற்கும். நீ வீரர்கள், நீங்கள் கோழைகள் அல்ல. வீரத்தோடு சரியாக திட்டமிட்டு இந்த போராட்ட நடவடிக்கையை நீ முன்னெடுத்தால் 28ஆம் தேதியே உன்னுடைய பிரச்சனை தீரும். தீர்க்க முடியாது என்று யாரும் சொல்ல முடியாது. இன்னைக்கு நான் பேசுறேன்னு சொன்னா இந்த கன்வீனரா உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய தோழர் சிவகுமார், தோழர் கஜேந்திரன், இன்னைக்கு KGF solidarity committee நான் பர்மனன்ட் ஒர்க்கர்ஸ் யூனியனுடைய அந்த ஒன்றுபட்ட அந்த தலைமை தங்கவயலுடைய எதிர்காலத்திற்கு ஒரு வரலாறை எழுதி வைக்க இருக்கிறார்கள் என்பதை யாரும் மறுக்க முடியாது. செங்கொடி பறந்து கொண்டிருக்கலாம், செங்கொடியோடு நீலக்கொடி இணைந்திருக்கிறது என்பதை மறந்து விடாதே. இன்றைய நாட்டின் நிலைமை சிகப்பும் நீலமும் ஒன்றுபட்டு நின்றால் மட்டுமே இந்திய நாட்டை பாதுகாக்க முடியும் என்பது தலைவிதி. வெறும் செங்கொடியால் மட்டும் சாதிக்க முடியாது. நீலக்கொடி தேவை, நீலக்கொடியும் இணைய வேண்டும். இணைந்தால் மட்டுமே அரசியல் மாற்றத்தையோ சமூக மாற்றத்தையோ கொண்டு வர வேண்டும். அதற்காக தான் நாங்கள் சொல்லுகின்றோம், இன்றைக்கு நீலம் சிகப்பும் ஒன்றுபட்டு போராட வேண்டிய ஒரு கட்டத்திலே இருக்கின்றோம். நீலமும் சிகப்புக்கும் அப்பாற்பட்டு மத போதகர்கள் இங்கே இருக்கிறார்கள். பல்வேறு ஜாதி அமைப்பினர்கள் இன்றைக்கு நம்மை ஆதரிக்கிறார்கள். கூலி தொழிலாளர்கள் இன்றைக்கு ஆதரிக்கிறார்கள். வியாபாரிகள் ஆதரிக்கிறார்கள். உயர் வகுப்பினர் இன்றைக்கு ஆதரிக்கிறார்கள். அப்படி ஆதரிக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு இந்த மண்ணை பாதுகாக்க வேண்டும், இந்த ஊர் இருக்க வேண்டும், இந்த மக்கள் இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் உருவாகி இருக்கிறது என்பதை உணர்ந்து இன்றைக்கு நான் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன், தடம் புரண்டீர்களானால், தடம் புரண்டீர்களானால் உங்களை யாராலும் காப்ப முடியாது. இந்த கன்வீனர் ரெண்டு பேருக்கும் சொல்றேன், இது காழ்ப்புணர்ச்சியால இல்லை. உங்களில் ஒருவன் நீ பாதிக்கப்பட்டேன்னு சொன்னா யாரு உன்னை தூக்குறானோ இல்லையோ, இந்த ஜோதி பாசு உன்னை தூக்குவான். ஓடுறவனா இல்ல, ஒளிறவனா இல்ல, இன்னைக்கு வீறு கொண்டு இரவும் பகலும் இன்னும் உன்னோட உண்ணாவிரதம் உட்கார்றதுக்கு தயார். அப்படிப்பட்டவன் நான் என்பதை, அப்படிப்பட்டவருடைய ஆதரவு உனக்கு இருக்கிறது என்பதை நீ உணர வேண்டும். சரியான விதத்திலே போராட்டத்தை திட்டமிடுங்கள். அரசு பயந்திருக்கிறது, போலீஸ் பயந்திருக்கிறது, நிர்வாகம் பயந்திருக்கிறது, ஆட்சியாளர்கள் பயந்திருக்கிறார்கள். ஆனால் உன் பலம் உனக்கு தெரியவில்லை. உன்னுடைய பலம் யார் என்பதை நீ உணராமல் இருக்கிறாய். அதனால் அதை உணர்ந்து சரியான விதத்திலே சரியான முறையிலே ஒரு அமைப்பை உருவாக்கிறீர்கள். அந்த அமைப்பையே தூக்கி புடி. KGF Solidarity Committee Non Permanent Workers யூனியனுடைய போராட்டத்திற்கு ஒன்றுபடுங்கள் என்கின்ற அந்த சாலிடாரிட்டி கமிட்டி என்கின்ற அந்த கோஷத்தை நீ தூக்கி பிடிப்பாயானால் கண்டிப்பாக இந்த போராட்டம் வெற்றி பெறும். அந்த சாலிடாரிட்டி கமிட்டியோடு எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்தவித அடையாளமும் இல்லாமல் உங்களில் ஒருவனாக உங்களோடு நான் ஒன்றுபட்டு நிற்பதற்கு தயார் என்று கூறி வெல்லுவோம். Working class unity, working class unity. Jai Bhim, Lal Salaam. Jai Bhim, Lal Salaam. Working class unity, working class unity. Inquilab.
Deepavali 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
SM Music Mix.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.